வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நம்ம ஒரு கஷாயம் தான் செய்ய போகிறோம். அந்த கஷாயம் வந்து இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு ரொம்ப சளியாக இருக்குது. அதனால் நம்ம வந்து கஷாயம் செய்ய போகிறோம். இப்போ வந்து இதில் வந்து ரெண்டு வெத்தலை பொரிச்சுப்போம். இது நம்ம காய்ச்சல் இது ரெண்டு இருந்தாவே நம்ம வந்து வந்து இது பண்ணலாம். இன் இஞ்சி கொஞ்சம், மிளகு, சீரகம், நாலு பல் பூண்டு அவர் இடி இது கொஞ்சம் இடித்து எடுத்துக்கிட்டு ஒன்று ரெண்டாக தட்டுங்க போதும். ரொம்ப அரை லிட்டர் தண்ணி வந்து ஊற்றிப்போம். நல்லா ஒரு சின்ன ஒரு டம்ளர் வர அளவுக்கு சுண்டாக நல்லா கொதிக்க விட்டுடணும். ஓகேங்களா? ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேங்க. மோஸ்ட்லி வந்துட்டு யாரும் மாத்திரையெல்லாம் எடுக்காதீங்க. மாத்திரைக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வீட்லேயே வந்து கஷாயம், இந்த மாதிரி நாட்டு வைத்தியம், முத்ராசு இந்த மாதிரி நம்ம பண்ணிங்கன்னா உங்களோட உடம்பு இன்னும் ஹெல்த்தியாக இருக்கும். அதனால் தயவுசெய்து டேப்லெட்டை டக்கு டக்குன்னு ஹாஸ்பிட்டல் போகிறத நிறுத்திடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் நல்லா கொதித்து வரட்டும். அவ்வளோ ரொம்ப கொதித்து நல்லா சுண்டை காய வச்சாச்சு. இப்போ வந்து இதை வடிகட்டி எடுத்து மிதமான சூட்டில் இந்த கஷாயத்தை கொடுங்க. கண்டிப்பாக சளி ரெடி நல்லாயிரும். வாழ்க வளமுடன்.